ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில பாக்கியாதிபதி செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. 10ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக உங்க சொத்து பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பூமி சம்பந்தமான தகராறுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்க இப்போது ட்ரை பண்ணா நீக்கிக் கொள்ள முடியும். ஒருவேளை பரம்பரை பரம்பரையா சில சொத்து பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இப்போது நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஒழுங்காகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சில காரியங்களை வந்து எப்படி முடிக்க போறோங்கிற நினைச்சிட்டு நீங்க பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இன்றைய தினம் அந்த மாதிரி பயமெல்லாம் போய்விடுங்க. உங்க காரியங்கள்ல நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. ஸோ பயப்பட தேவையில்லைங்க. பெரிய நபர்களுடைய ஆலோசனைகள், நல்ல வல்லுநர்களுடைய ஆலோசனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க உங்க பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு. பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு வியாபாரத்துல உங்க வாடிக்கையாளர் மூலமாகவும் கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாகவும் கிடைக்குங்க. எனவே வியாபாரத்தில் ஆதரவு பெருகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீர் செய்து கொண்டு நிதி சம்பந்தமான விஷயங்களை வந்து அழகாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அரசு தொடர்பான காரியங்களை எத்தனை நாள் நீங்கள் முயற்சி பண்ணி முடியாமல் சில காரியங்கள் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அரசு வழியில உங்களுக்கு நல்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. கவர்மெண்ட் வழியில் நீங்கள் எதிர்பார்த்தபடி காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் சில செலவுகள் திடீர்னு வந்து உங்களுக்கு கொஞ்சம் மன சங்கடங்களை உருவாக்கலாம். எனவே திடீர் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பணத்தை வந்து கையில வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. சேமிப்பு ஏற்படுத்தி கொண்டு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுக்கு ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மனதுல தன்னம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு அது தானாக உருவாகிவிடும். இருந்தாலும் வந்து நீங்க தாழ்வு மனப்பான்மையை எக்காரணம் கொண்டு மனதில் அனுமதிக்க கூடாதுங்க. பெரியவர்களுடைய யோசனைகளை நீங்க கேட்டுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எடை கூடக்கூடாது. உடல் எடை வந்து ஒரு ஓவர் லிமிட்டா நீங்க வச்சுக்க கூடாதுங்க. அதுல ஒரு கண் இருக்கட்டும். அடிக்கடி நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணி தினசரி நீங்க வாக்கிங் போறது போன்ற வேலையெல்லாம் செய்வது நல்லது. வேலை இல்லாத அன்பர்களுக்கு இப்பொழுது மனதிற்கு பிடித்த கம்பெனியில வேலைவாய்ப்புகள் கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்பாடுகள் சாதனையாக அமையும். அது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சில காரியங்களை மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் நற்பெயருக்கு நீங்கள் மேலும் பெருமை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வகையில் அந்த வெற்றிகள் உங்களுக்கு உதவி செய்யும். குடும்பம் உங்கள் மூலமாக சந்தோஷமாக நல்ல ஒரு பெருமையை ஏற்படுத்திக் கொள்வாங்க. மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்கள் இருக்க கண்டிப்பாக கடினமான உழைக்க வேண்டும். உங்களோட உழைப்பு வந்து வேகம் மட்டுமல்ல விவேகம் நிறைந்ததாகவும் அமைய வேண்டுங்க. நிறைய சண்டை சச்சரவுகள் இருந்த போதிலும் இந்த தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உங்க காதல் வாழ்க்கையில உங்க மனம் குறைந்த காதலுடன் சின்ன சின்ன தகராறுகள், வாய் தகராறுகள்லாம் ஏற்படலாங்க. ஆனாலும் அதை சரியாகிவிடும். உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணையை வந்து நீங்க மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் நண்பர்களே. மாணவர்கள் படிப்புல இன்னைக்கு கவனம் செலுத்த முடியாமல் சில தடைகள் வரலாம். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தடைகளா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத லிஸ்ட் போட்டு அதை நீக்கிக்கொள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. உங்க நண்பர்களை மத்தியில நீங்க பேசிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு நீங்க வந்து தேவையில்லாம வீண் பேச்சுக்களை பேசிக்கொண்டு பொன்னான நேரத்தை வீணடிக்க கூடாது. மாணவர்கள் அதை தவிர்க்க வேண்டும். நீங்க அலுவலக பணியில் இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க நேரத்தை கரெக்டா நீங்க மேனேஜ் பண்றது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் பழைய நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை சந்திப்பாங்க. அந்த நண்பர் வந்து உங்க வாழ்க்கை துணைக்கும் நண்பர்களாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால உங்க வாழ்க்கை துணையை பற்றி உங்களது பழைய நண்பர்கள் சில சுவாரஸ்யமான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அம்மா கூட, தாய் கூட நேரத்தை வந்து நீங்க அதிகமாக செலவிட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அந்த மாதிரி நேரத்துல உங்க குழந்தை பருவத்தில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை உங்களது அம்மா வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். அந்த பழைய நினைவுகள் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரும். சிறந்த ஒரு நாள் இந்த தினம். நீங்க தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா விதமான பணப்பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு பெரிய ஒரு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கை கொடுக்கும்.
அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களோட பிரச்சனைகள் எது வந்தாலும் சரிங்க, எந்த விதமான ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இயல்பாகவே வந்து சேருங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அரசு தொடர்பான விஷயங்களை நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கவர்மெண்ட் தொடர்பான சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தால் அந்த மாதிரி தடைப்பட்ட அரசு காரியங்கள் எல்லாம் இப்போ நடைபெறக்கூடிய ஒரு நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்குறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் என்றாலும் தேவையில்லாமல் நீங்கள் செலவு பண்ணக்கூடாதுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மனதில் தன்னம்பிக்கை அப்படின்றது குறையாம பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா இந்த தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.